ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து முக்கியமானது, ரொம்ப காமனாக இருக்குது இப்போ லேடிஸ்க்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா PCOS, polycystic ovarian syndrome. Diet and regimen என்ன அப்படின்னு பார்ப்போம்னா, ஃபஸ்ட்டு உணவு முறையில் என்ன சாப்பிட்ணும். Pcos வந்து வெரி சிமிலர் டு அந்த சர்க்கரை நோய். ஸோ சர்க்கரை நோய்க்கு நம்ம என்ன எடுப்போமோ அது சேம் அப்ளிகபிள் ஃபார் Pcos. சர்க்கரை நோயில் நம்ம ஃபஸ்ட்டு சுகர் அவாய்ட் பண்ணுவோம். சுகர் இல்லாமல் நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்துப்போம், தேன் எடுத்துப்போம். ஸோ சுகர் கூட சுகர் ஃபஸ்ட்டு கட் டவுன் பண்ணணும். நம்ம சாப்பாடில் சாப்பாடு குவான்டிட்டி கொஞ்சம் குறைக்கணும். சுகர்ஸ் வந்து எவ்வளோ எவ்வளோ நம்ம முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம குறைக்கணும். அந்த பேஸ்ட்ரி ஐட்டம் சாப்பிட்றது, பேக்கரி ஐட்டம்ஸு, ப்ரெட்டு, பன்னு, டோனட்ஸ் இதெல்லாம் சாப்பிடுவோம்ல, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும். ஜங்க் ஃபுட்டு, பர்கரு, ஃப்ரைஸு, பீட்சா அதெல்லாம் கொஞ்சம் சாப்பிடுவோம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அது தவிர்த்து ஜூஸஸ் குடிப்போம். ஃப்ரெஷ் ஜூஸஸ்ஸு, ஃப்ரெஷ் ஜூஸு கூட ஓகே, அது கொஞ்சம் ஹெல்தி தான். இந்த பேக்கெட் ஃப்ரூட் ஜூஸஸ் இருக்கும் இல்லையா, நல்லா சுகர் போட்டு பாட்டிலில் போட்டு ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கூட நிறைய அதில் சுகர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அது நீங்கள் எடுக்கிறத விட ஒரு நார்மல் ஃப்ரூட்டு நீங்கள் ஒரு ஃப்ரெஷ் ஜூஸாக எடுத்துக்கலாம், சுகர் கம்மி பண்ணி. அண்டு சுகரோட ஆல்டர்னேட்டிவ்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, அது நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு நீங்கள் என்ன எடுக்கக்கூடாதுன்னா, இந்த மாதிரி ஃபேட்டி ஃபுட்ஸ் எடுக்கக்கூடாது. வெஜிடபிள்ஸ், காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ் வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கணும். லீன் மீட், அதாவது கொழுப்பு இல்லாமல் ஃபேட்டு கம்மியாக இருக்கிறத ஒரு மீட்டு வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணணும். முன்னாடி சொன்ன மாதிரி Pcos வந்து வாழ்க்கை முறை சரியாக இல்லாதனால வர ஒரு டிஸார்டர். ஸோ இதுக்கு எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம், சரியா? எப்படியோ அதை டெய்லி பேசிஸில் நீங்கள் 30 to 40 minutes of exercise கண்டிப்பாக பண்ணணும். அது வந்து உங்கள் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணலாம். சப்போஸ் யங் கேர்ள்ஸாக இருக்காங்க, டீனேஜ் கேர்ள்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் பிரிஸ்க் லைக் எக்ஸசைசஸ் பண்ணலாம், கார்டியோ ஒர்க் அவுட்ஸ் பண்ணலாம், ஹை இன்டென்சிட்டி ஒர்க் அவுட்ஸ் பண்ணலாம், ஜாகிங் பண்ணலாம். பட் அதே சமயத்தில் கொஞ்சம் ஏஜ் ஃபீமேல்ஸாக இருக்காங்க, மேரிடு உமனாக இருக்காங்க, கொஞ்சம் ஏஜ்டாக இருக்காங்க, ஒர்க்கு போயிட்டுருக்காங்க, இது ரெண்டுமே பேலன்ஸ் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மினிமம் டு the minimum yoga பண்ணலாம், ஃப்ளெக்சிபிலிட்டி எக்ஸசைசஸ் பண்ணலாம். அண்ட் அதுவும் இல்லைன்னா நீங்கள் லாஸ்ட்டாக வந்து பிரிஸ்க் வாக்கிங் பண்ணலாம். பிரிஸ்க் வாக்கிங்னா உங்களுக்கு ஸ்வெட்டு வர மாதிரி. ஸோ அது வந்து பிரிஸ்க் வாக்கிங், அது நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிய போகுது. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஒரு கிளியராக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், Pcos என்ன, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. So thank you, stay tuned, bye bye.